Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா soya keema masala நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீல் மேக்கரை வந்து சுட தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 2 பெரிய வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எப்போவுமே நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு, தெரியுதுங்களா? இப்போ நம்ம அரைச்சி வடிச்சிருக்க அந்த கீமாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து நல்லா வேக விடுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை கட்டியாகவே வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா வெந்து சுண்டி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், சுவையான keema masala ரெடி.